மகேங்கன பகுதியிலிருந்து தலவாக்கிளை பகுதிக்கு மணல் ஏற்றிச் சென்ற லாரி ஒன்று கட்டுப்பாட்டை இழந்து வீதியில் குடை சாய்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த விபத்து இன்று அதிகாலை 4 மணியளவில் நானுஒயா டிஸ்போர்ட் பகுதியில் நேர்ந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். இந்த விபத்தினால் நுவரெலியா தலவாக்கலை A7 பிரதான வீதியில் வழியான போக்குவரத்து ஒரு மணித்தியாலம் பாதிக்கப்பட்டது. எனினும் பிரதேசவாசிகளின் ஒத்துழைப்புடன் உடனடியாக வீதியில் கொட்டிய மணல்களை அகற்றி இவ்வீதியின் போக்குவரத்தினை வழமைக்கு கொண்டு வந்தனர். விபத்து சம்பவித்த போது லொரியில் சாரதி மட்டும் பயணித்துள்ளதாகவும் அவர் தெய்வாதீனமாக சிறு காயங்களுடன் உயிர் தப்பியுள்ளதாகவும் லொரியில் திடீரென ஏற்பட்ட இயந்திர கோளாறு காரணமாக சாரதிக்கு வாகனத்தை கட்டுப்படுத்த முடியாத காரணத்தால் வீதியில் குடை சாய்ந்துள்ளது எனவும் இதனால் லொரியில் இருந்த 3 கியூப் மணலில் 1 கியூப் மணல் வீதியில் கொட்டியதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விபத்து குறித்து மேலதிக விசாரணைகளை நானுஓயா காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.